மாயாண்டி சாமி, இங்க இருக்கக்கூடிய 12 ஐயனார், முனியாண்டி, ஒத்தக்காலு சப்பானி, எல்லா சாமியும் கோயில் இருக்கும்.
கோயில் இருக்கும்னு.
நல்ல நகைச்சுவை தான் சார். போச்சு மறுபடியும் இன்னும் கொஞ்சம் sir. Hello hello hello. Sethupathi நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நாடு, வெட்டுப்பட்ட தலையோடு உனக்கு வெட்டுடையா காளியம்மன். என் கொல்லங்குடி நகரில் வாழக்கூடிய எங்க ஆத்தா வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் இந்த பெத்தாச்சி குடியிருப்புல உள்ள உங்க அண்ணன் ஐயனாருடைய குதிரையில சவாரி செய்ய நேரமாச்சு. கொஞ்ச நேரம் உன் கொல்லங்குடி எல்லைய வெட்டு என் வெட்டுடையா காளியம்மா. நாங்க நாயம் தவறலப்பு, நாங்க அண்ணனும் தங்கச்சியும் வீரம் குறையல என்ன இந்த ஐயனார கூட்டிக்கிட்டு இந்த கூட்டத்தில என் ஐயனாரு எந்த குதிரையில குடியிருக்க போறான்னு தெரியல. குடிக்க உரலில்லே இந்த பெத்தாச்சி குடியிருப்புள்ள எங்க பாட்டங்க ஆண்ட நாளையில குடிக்க உரலில்லே. உங்களுக்கு கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடிய பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும்.
ஐயா
இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரும். முன்னும் 12 வருஷம் இந்த செட்டி நாட்டு ஏரியாவில் பாராமலை இல்லை, பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சான், நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பெத்தாச்சி குடியிருப்புல உள்ள பிள்ளைகளை காப்பாத்த போறேன், பஞ்சம் தாங்கல கூப்பிடுங்க ஐயனாரு சாமியே. அப்ப நம்ம கிழவே தலைய விரிச்சு போட்டு அடையில என் ஐயனார் இந்த கருப்பனும் முனியாண்டிய ஊடரங்கி தலைய குலுங்கி அடையில இந்த பெத்தாச்சி குடியிருப்புல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மழை பெய்யுது, நம்ம கிளவி காட்டுல போய் மயிலி கீரை புடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சு நம்ம கிளவி கோவக்கீரை புடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளைகளை பேயடிச்சு வேடிக்கை பார்க்க போறையா?
ஓடி வாடா.
ஆயிரம் பாட்டுல சாராயா. அடே பாண்டி, ஆயிரம் பாட்டுல சாராயா.
ஐயா
எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயா. என் ஜீமியா பாண்டி முனிக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா.
பாண்டி முனி ஐயா
மேலமடக்கம்மாயா மதுரை நல்ல மாநகரமாய். என் பாண்டி உனக்கு மேலமட கலுங்கு போட்டலாம். அங்கேதாண்டா உனக்கு விளையாட்டு மைதானம். கலுங்கு தண்ணி பிறகரண்டு வரையில்லை, மக்களுக்காக நான் இடமாறேன் என்று சொல்லி தங்கியிருப்பது வட்டாயுரணி.
துள்ளி வாடா.
என் பாண்டி முனி நீ தாமதச்சட கருப்பாயூரணி. அந்த கருப்பாயூரணிய விட்டு என் பாண்டி முனியும் கருப்பனும் வந்தாகன்னா கட்ட வண்டி உடையுமுடா, கட்ட வண்டி உடையுமுடா.
கருப்பு எந்திரா,
என் கருப்பா அந்த மலையாள நாட்டுல அங்க பேரு சொல்ல பிள்ளை இல்லடா. உன்னைய வச்சு வளர்த்து ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உன்னைய வச்சு வளர்க்க முடியல. என் மலை நாட்டு தண்ணியில நீ பெட்டியோட வந்த சாமி, நீ மேனாட விட்டு உனக்கு 18ஆம் படியான பேரு வச்சது உண்மையான. இந்த பெத்தாச்சி குடியிருப்புல என் 18ஆம் படியானே கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம எந்திரி நீ ரோஜாக்கார தங்கமுடா என் கருப்பே ரோஜாக்காரன்டா.
ஓடி வாடா. ஐயா, எங்கடா
அறி ஓய்ந்தான்னு சொன்னா அலறுமுடா வாருவா.
துள்ளி வாடா.
என் 18ஆம் படி பெரிய கருப்பு ஒத்த காலு சப்பானி
கருப்பு சப்பானியே.
அட ஒத்த காலு சப்பானி, எப்ப உனக்கு ஒரு காலு நொண்டியாடா. என் நொண்டி சோனையா கொஞ்ச நேரம் பெத்தாச்சி குடியிருப்புல இந்த ஏரியாவில என் நொண்டி பயல காணாமுடா. கலியறி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடம்பரவா
ஆடி வாடா எங்க ஐயா.
என்னைய நாடு உரம் பேரு வாங்க வச்சு என் கலியரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் இந்த கூட்டத்தில நீ அரும்பு குறையாம இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த வந்திருக்கு மக்களுக்கு நீ காமாடு தலமாடு காக்குறது உண்மையானா கொஞ்ச நேரம் எந்திரிச்சு விளையாடு என் சாமி.
காளிமுனி ஐயா
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா வாடடே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா. தாயாதாடா உன்னா ரூபா கருப்பே உன்னா ரூபா.
ரோசாக்காரன்டா.
தங்க நல்ல குடியருவா சாயாதுடா அருவா அருவா.
வெள்ளி நல்ல புடியா ரூபா சாமி புடியா ரூபா விளையாடும் உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா ஏழை.
வெள்ளி நல்ல குடியருவா விளையாடும் அருவா கருப்பு அருவா.
அகண்ட நல்ல புடியா ரூபா சாமி புடியா ரூபா ஆர்ப்பரிக்கும் பீச்சா ரூபா சாமி பீச்சா ரூபா 18ஆம் படியா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆவேசமா ஆடி வாடா நீயும் துள்ளி வாடா.
12 ஐயனாருன்னு எங்க பாட்டை வச்ச பேரு பெத்தாச்சி குடியிருப்பு அலறுதுடா. உன் குதிரை கால் பொன்னிறமா, உன் குதிரை நிறம் தங்க நிறமா ஐயனாரு.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி ஐயனாரு நீ வேட்டைக்கு புறப்படும் நாளையில இலை.
வெள்ள நல்ல குதிரை ஏறி குதிரை ஏறி ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
வெள்ள நல்ல குதிரை ஏறி விளையாட நேரமாச்சு என் 12 ஐயனாரு இந்த பச்சை ரூபத்துல வந்த சாமி யாரா நீ?
ஐயா ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
பச்சை புள்ள ரூபத்துல, பச்சை புள்ள ரூபத்துல இந்த சாமி மக்களை காக்க வந்த சாமி என்ன நினைக்கிற? ஏன் இந்த தாமதம் தெரியலடா, நீ என்ன நினைக்கிற?
ஆடி வாடா ஐயா கருப்பு.
பிறந்தது மலையாள சாமி மலையாளம், பெரு கொண்ட அழகு மலை சாமி அழகு மலை.
பிறந்தது மலையாளம் கருப்பு மலையாளம், பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
சொன்ன சொல்லு மாறாதுடா கருப்பே மாறாதுடா, சொல்லுவாக்கு தப்பாதுடா கருப்பே. கருப்பேன் சொன்ன வாக்கும் அவன் எடுத்திருந்த ஈட்டியும் அவன் வீசின விபூதியும் நாடு இன்று வரைக்கும் வீண் போன கருப்பு.
சொன்ன சொல்லு மாறாதுடா, சொல்வாக்கு தப்பாதுடா கருப்பு தப்பாதுடா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்கிழம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு அடடா.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையா மலையழக மாமதுர கல்லழகே.
சிலையாக இந்த முன்னே சீறி பாயுது அந்த 18ஆம் படியா 12 ஐயனாரு என் நொண்டிச்சாமி கலியரி காளிமுனி ஐயா ஒட்டுமொத்த சாமியும் இந்த மக்களை காக்குது. வீரம் குறையல, இந்த சாமியினுடைய வீரம் குறையல. கருப்பு என்னைக்கும் கூட வாடா.
கூட வாடா கருப்பு. உட்காருங்கண்ணே, எல்லாம் அப்படியே உட்காருங்க. எல்லாம் அப்படியே இருந்த இடத்துல உட்காருங்க, அப்படியே அமைதியா உட்காருங்கண்ணே.